ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா கேரட் பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கேரட் பாயாசம் சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையவே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த கேரட் பாயாசம் செய்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போது வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்னும் யாரெல்லாம் நம்ம TN Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்களோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு அகலமான கடாய் சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போது நெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முந்திரி திராட்சையை நல்லா கோல்டன் கலர் வர வரைய ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரை ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது அதே கடாயிலேயே நான் 1/4 கப் அளவுக்கு சின்ன ஜவ்வரிசி சேர்க்குறேன். சின்ன ஜவ்வரிசியை பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகும். இப்போது எல்லா ஜவ்வரிசியுமே இந்த நெய்யில் நல்லா ஃப்ரை ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இதை அடிப்பிடிக்காமல் நாம் கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போது எல்லா ஜவ்வரிசியுமே முழுமையாக வறுபடணும். அந்த அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போது ஜவ்வரிசி எல்லாம் வறுத்தாச்சு. இப்போது 1 கப் அளவுக்கு கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பாயசத்தில் துருவிட்டு தான் சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த கேரட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைய நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கேரட் வந்து வதங்காமல் நாம் எந்த பொருளும் சேர்க்க முடியாது, அதனால் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது வறுத்ததுக்கு அப்புறமா நான் 1.5 கப் அளவுக்கு கெட்டியான பால் சேர்க்குறேன். காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது பால் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நான் கலருக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்ச் அளவு சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. குங்குமப்பூ வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போது நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வேக விட்டுடலாம்.
இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது பால் வந்து நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. கேரட் ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போது ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி மாதிரி வெந்து வந்திருக்கு. இப்போது இந்த ஸ்டேஜில் நாம் 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மில்க் மெய்ட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மில்க் மெய்ட் சேர்க்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். நாம் மில்க் மெய்ட் சேர்த்து பண்ணும்போது ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே ரிச் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் நாம் மில்க் மெய்ட் வந்து சேர்த்து பண்ணுறோம். அப்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போது சர்க்கரை நல்லா கரையிற அளவுக்கு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போது நாம் ஃப்ரை பண்ண முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நாம் ஊற்றின நெய்யெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நாம் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான கேரட் பாயசம் தயாராகிடுச்சு. இந்த கேரட் பாயசம் ரெசிபி ரொம்பவே ஈஸியான குயிக்கான ரெசிபி. நீங்களே பார்த்தீங்கல்ல, ரொம்பவே சிம்பிளாகவும் டேஸ்டியாகவும் பண்ணி முடிச்சிட்டோம். மறக்காமல் இந்த கேரட் பாயசம் ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரவே கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நம்ம எந்த வித ஃபுட் கலருமே இதில் சேர்க்கல. பாருங்கள், எவ்வளோ சூப்பரான கலராக இந்த கேரட் பாயசம் ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.